Hi friends, today என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு குழம்பு தான் பார்க்க போகிறோம். மிளகு குழம்புக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். 3 வரமிளகா எடுத்திருக்கேன். இதை நம்ம கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிளகு குழம்பு வந்து இப்போ மழை சீசனுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. சளி, இருமல் இந்த மாதிரி எதுவுமே வராது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது வீக்லி ஒரு 2 டைம்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான குழம்பும் கூட இது. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையுமே ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறம் நீங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டே வாங்க இப்போ குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கையில் ஆயில் விட்டுக்கிடுவோம். தேவையான கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயத்தில் ஒரு 20 வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடுவோம். பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். 8 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. காரத்துக்கு வந்து நான் ஆல்ரெடி 3 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 2 சின்ன பச்சை மிளகாவும் நான் கீறி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு காரம் ரொம்ப வேணாம் அப்படின்னா பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் வச்சு கொடுத்து விட்டீங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் தான். இது கூட நான் வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு சின்ன வெங்காயத்தை மட்டும் வச்சுமே இந்த மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். பட் நான் கத்திரிக்காய் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த காய்கறியும் நீங்கள் ஆட் பண்ண வேணாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் அப்படியே ஆட் பண்ணிடுவோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எல்லாத்தையுமே நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். மிக்சியில் அரைச்சிருப்போம்ல, அதை லைட்டாக தண்ணி விட்டு அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருவோம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிடுவோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருவோம். 10 மினிட்ஸ் கழித்து நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. Best quality of the groceries online shopping. பைமூடில் lowest ப்ரைஸில் இருந்து மக்களுக்கு தேவையான A to Z பொருட்கள் அனைத்துமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மிக குறைந்த விலையிலும் தரமான பொருட்களும் கிடைக்கும் பைமூடில். இந்த ஆப் நம்ம மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.